ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் நான் எப்படி ஃபஸ்ட்டு கஸ்டமருக்கு வந்து ஸ்டிச் பண்ணேன் அப்படிங்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதுவரையிலும் வந்து நான் எப்படி ஸ்டிச்சிங் கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறது உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுலேருந்து உங்களுக்கு வந்துட்டு ஏதாவது வந்து உங்களுக்கு தகவல் கிடைக்கும். உங்களுக்கும் ஸ்டிச்சிங் வந்துட்டு இவ்வளோதான் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கும் புரிய வரும். சரிங்க, இப்போ வந்து நான் எப்படி customer ஸ்டிச் பண்ணேன், அவங்களுக்கு எப்படி நான் ஸ்டிச் பண்ணேன் அப்படிங்கிறது உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எப்பவுமே எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தனக்குன்னு ஸ்டிச் பண்ணுறப்ப வந்துட்டு அந்த ஒரு பயம் போயிடும். ஆனால் வந்துட்டு புதுசாக ஒரு கஸ்டமருக்கு நம்ம வந்து தனியாக நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னாவே பயம் வந்துடும். அது பயம், பதட்டம், இந்த மாதிரி எல்லாமே வந்துடும். இருந்தாலும் நான் ஸ்டிச்சிங் கிளாஸில் வந்து ஒரு 2-3 பேர்த்துக்கு வந்து அவங்களோட அளவு ப்ளவுஸ் வாங்கிட்டு வந்து நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கேன். அவங்களும் வந்துட்டு ஓகே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் என்ன இருந்தாலும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன மெஷர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கரெக்டாக மெஷர் பண்ணியிருக்கீங்க, இனி கட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் வந்து அந்த ப்ளவுஸ் மெட்டீரியல்லாம் நான் கட் பண்ணேன். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்துட்டு அவங்களோட மெஷர்மெண்ட்டு நான் மட்டுமே அதுக்கு கரெக்டாக மெஷர் பண்ணிவிட்டு கட் பண்ணி நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். இது வந்து எனக்கு ஒரு பரீட்சையாகவும் இருந்தது. சரிங்க, அந்த customer நான் எப்படி மீட் பண்ணேன் அப்படின்னா, என் வீட்டுக்கு எதுக்கால இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிற டைமில் வந்து, ஆமாங்க வெளியிலலாம் ஸ்டிச் பண்ண மாட்டேன், எனக்கானது நானே வீட்டில் ஸ்டிச் பண்ணிக்குவேன் அப்படின்னு அவங்ககிட்ட பேச போய், அப்படிங்களா, நான் வந்துட்டு ப்ளவுஸ் வந்துட்டு எனக்கு யாருமே கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணல, கரெக்டாக ஒரு ஃபிட்டிங்காகவே இல்லைங்க, எனக்கு ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு வந்துட்டு அவங்க சொன்னாங்க. சரிங்க கொண்டு வாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லிட்டேன். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு அவங்களோட அளவு ப்ளவுஸு ஒரு சாரீ இந்த மாதிரி கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் அவங்க வந்து கொண்டு வந்து கொடுக்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவங்களோட இது வந்து சொல்கிறாங்க என்னென்னா, ரொம்ப ஆசையாக ஒரு சாரீ எடுத்துகிட்டு வந்தாங்க, அதுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி இந்த மாதிரி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்துட்டு இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணிட்டாங்க, அது கரெக்டாகவே இல்லை. ஆனால் அதுதான் அளவு ப்ளவுஸாகவும் கொண்டு வந்திருந்தாங்க. இந்த மாதிரி இந்தந்த அளவில் இந்த ப்ளவுஸில் வந்து மாற்றணுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஸ்டிச் பண்ண டெய்லர் மறுபடியும் அந்த ப்ளவுஸ் வந்து இன்னொருத்தர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து இந்த மாதிரி சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அது வேற மாதிரி வந்து மாற்றி ஸ்டிச் பண்ணி அந்த ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுத்து இந்த ஸ்டோரி எல்லாம் எங்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயம் ரொம்ப அதிகமாயிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யாராக இருந்தாலும் வந்து ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கும். ஆனால் நம்ம இப்போ ஃபஸ்ட் டைமாக நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம், எப்படி வந்துட்டு என்ன என்ன சொல்ல போகிறாங்களோ தெரியலையே, இவ்வளோ தூரம் திட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே வந்து ரொம்ப பயமாயிருச்சு. அவங்ககிட்ட பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்கவே உள்ளே வந்து ஒரு மனசுக்குள்ள வந்துட்டு அதெல்லாம் தோண ஆரம்பிச்சது. உடனே வந்துட்டு எனக்கு இந்த சாரீ ப்ளவுஸ் எல்லாம் இதெல்லாம் வேண்டாங்க, ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் உங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் பிட் ஒன்று எடுத்துகிட்டு வாங்க, நான் ஒரு சாம்பிள் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன், அதுவும் வந்து உங்களுக்கு ஃபிட்டிங் கரெக்டாக இருக்குது அப்படின்னா, இல்லை அதில் ஏதாவது ஆல்ட்ரேஷன் இருக்குன்னா நான் வந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன், அது உங்களுக்கு ஃபிட்டிங் கரெக்டாக இருந்தால் மட்டும் சாரீக்கான ப்ளவுஸ் வந்து கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டேங்க. ஏன்னா வந்துட்டு ஒரு சாரீ ஆசையாக எடுத்துகிட்டு வருவாங்க. அதே போல் வந்து நாம் வந்து ஃபஸ்ட் டைமு நம்ம ஸ்டிச் பண்ணுறோம், அது கரெக்டாக இல்லைன்னா அப்புறம் வந்து இதே போல் வந்துட்டு அவங்களுக்கு புலம்ப வேண்டியது. ப்ளவுஸ் பிட்டு தனியாக எடுத்துகிட்டு வர மாதிரி இருந்துச்சுன்னா கூட அதுக்கு வேறு கலர் நம்ம எடுத்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம். ஆனால் அந்த சேரீலேருந்து நம்ம வந்துட்டு ரன்னிங் ப்ளவுஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ ரொம்ப கஷ்டமாயிரும் இல்லைங்களா? அதனால் வந்துட்டு அவங்ககிட்ட ஓப்பனாகவே சொன்னாங்க, நீங்கள் வந்துட்டு எனக்கு வந்து ப்ளவுஸ் பிட்டு ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் வேண்டாம், ஒரு நார்மலான ஒரு ப்ரைஸில் ஒரு நல்ல ப்ளவுஸ் பிட்டு ஒன்று எடுத்துகிட்டு வாங்க, நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன். அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் எனக்கு அடுத்த சேரீயான ப்ளவுஸ் நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டுங்க. அவங்களும் சரிங்க அப்படிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ப்ளவுஸ் பிட் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அப்புறம் வந்துட்டு அந்த அளவு ப்ளவுஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு 2-3 நாள் வந்து டைம் எடுத்துட்டுங்க. ஏன்னா வந்து ஃபஸ்ட் டைம் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த பேப்பர் கட்டிங் தான் நான் ஃபஸ்ட்டு எப்பவுமே வந்து எந்த கஸ்டமராக இருந்தாலும் ஃபஸ்ட் பேப்பர் கட்டிங் போட்டு அதுக்கப்புறமா தான் நான் ஸ்டிச் பண்ணுவேன். இது வரலும் இன்னும் அப்படி தான் நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா 1க்கு 2 டைம் வந்து அளவு வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்துட்டு பேட்டர்ன் நான் போட்டு வச்சுருவேன், பேப்பரில் போட்டு வச்சுருவேன். மறுபடியும் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து மறுபடியும் நம்ம அளந்தது கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் செக் பண்ணுறது. இந்த மாதிரி ஒரு 2-3 டைம் வந்துட்டு அந்த ப்ளவுஸுக்கும் அந்த பேப்பர் பேட்டர்னுக்கும் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஓகே கரெக்டாக இருக்குது, இப்போ வந்து நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி அவங்களுக்கு ப்ளவுஸ் அவங்க என்ன ஆல்ட்ரேஷன் சொல்லியிருந்தாங்க அந்த அளவு ப்ளவுஸ் அவங்க சொன்ன ஆல்ட்ரேஷன் இதெல்லாம் பண்ணி அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேங்க. அவங்க வந்து வந்து வாங்கிட்டு போனாங்க. வாங்கிட்டு போயிட்டு போட்டு பார்த்துட்டு உடனே அவங்க வீட்டிலேருந்தே எனக்கு கால் பண்ணுறாங்க, ரொம்ப வந்து கரெக்டாக இருக்குங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு வந்து சொன்னாங்க. அப்போ வந்து எனக்குள்ளே வந்த ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்களா? ஃபஸ்ட் டைம் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நம்ம மட்டுமே ஸ்டிச் பண்ணுறோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் வந்துட்டு தான் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணணும், இந்த மாதிரி தான் ப்ளவுஸ் இருக்கணும்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுக்குறப்போ நாம் அவங்க எதிர்பார்த்த மாதிரி நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்தது வந்துட்டு அவங்களுக்கு சந்தோஷம், அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்ததுல எனக்கும் ஒரு சந்தோஷம். அதுக்கப்புறம் வந்துட்டு எந்த ஒரு அளவாக இருந்தாலும் நம்மளால ஸ்டிச் பண்ண முடியும் அப்படிங்கிற வந்து ஒரு இது வந்துருச்சு. அந்த பயம் கொஞ்சம் போக ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் வந்துட்டு அவங்க எடுத்த சேரீயெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அப்புறம் நான் ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். அப்புறம் வந்து அந்த பேப்பரில் பேட்டர்ன் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அவங்களுக்காக ஒரு சார்ட் பேப்பரில் அவங்க நேம் போட்டு பேட்டர்ன் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக வர்றாங்க கஸ்டமர் அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சார்ட் பேப்பரில் அவங்க நேமோட வந்துட்டு பேட்டர்ன் ரெடி பண்ணி வச்சுக்குவேன். எப்போ எந்த டைம் கொண்டு வந்து கொடுத்தாங்கனாலும் உடனே வந்து பேட்டர்ன் போட்டு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவேன். ஏன்னா வந்துட்டு பேட்டர்ன் இல்லைன்னா நம்ம வந்து ஒவ்வொரு டைமும் வந்துட்டு நம்ம அளந்து பார்த்துட்டு இருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென்ஷனே இல்லாமல் ஈஸியாக வந்துட்டு நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம். எத்தனை ப்ளவுஸ்னாலும் நம்ம வந்துட்டு நம்ம வந்து கற்றுக்க கற்றுக்க வந்து அதே போல் வந்துட்டு அந்த கட் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா ஒன்று மேலே ஒன்று போட்டு 4 ப்ளவுஸ் 5 ப்ளவுஸ் வந்துட்டு ஒரே டைமில் வந்து நம்மளால் கட் பண்ணிக்க முடியும். அதனால் வந்துட்டு அந்த பேட்டர்னுங்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வந்து டைம் வந்து ரொம்ப வந்து மிச்சப்படுத்தி கொடுக்கும். அதனால் வந்துட்டு நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க, இப்போ தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கீங்க, பக்கத்துல எல்லாம் வந்து ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ரெகுலர் கஸ்டமர் அப்படின்னா வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி பேட்டர்ன் ரெடி பண்ணி அவங்க நேம் போட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதுலேருந்து தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அதனால் வந்துட்டு அவங்க ப்ளவுஸாக இருக்கட்டும், சுடிதாராக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் என்கிட்டயே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க, ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவேன். அப்புறம் அவங்க மூலிமா வந்துட்டு அப்படியே வந்து பக்கத்துல எல்லாம் ஸ்டிச் பண்ணி அவங்க சொல்லி நான் ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். ஒரு சிலருக்கு வந்து என்னதான் வந்துட்டு அளவு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்கனாலும் அவங்களுக்கு திருப்தியாகவே இருக்காது. அவங்கள ஒரு கட்டத்துக்கு மேலே வாங்க, நான் நேராக வந்து அளவெடுத்து உங்களுக்கு நான் ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலருக்கு வந்துட்டு நேராக வந்து அளவெடுத்து ஸ்டிச் பண்ணுறப்போ கரெக்டாக இருக்கும். அவங்க சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறதுக்கும் அவங்க கொடுத்த அளவு ப்ளவுஸுக்கும் வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்துட்டு நேராக வந்து அளவெடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ அவங்களுக்கும் பிரச்சனை இல்லை, நமக்கும் ரொம்ப பிரச்சனையே இல்லாமல் போயிடும், ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தாங்க ஒவ்வொரு கஸ்டமருக்கும் நான் வந்துட்டு ஸ்டிச் பண்ணேன். ரெகுலர் கஸ்டமரும் பேட்டர்ன் போட்டு வச்சுக்குவேன். புதுசாக எந்த ஒரு கஸ்டமர் வந்தாலும் அவங்களுக்கு வந்து சாம்பிள் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு தான் வந்துட்டு சாரீக்கான ப்ளவுஸ் நான் ஸ்டிச் பண்ணுவேன். அது ஒரு வந்து என்னோட இதாகவே நான் வச்சுக்கிட்டேன். எதுனாலும் ஏன்னா வந்துட்டு அந்த சாம்பிள் ப்ளவுஸ் பிடிக்கலன்னா கண்டிப்பாக அவங்க வேறு அவங்க பிடிக்கலன்னு மற்ற பக்கம் போய் ஸ்டிச் பண்ணிவிட்டு பிடிச்சிருந்தா நம்மக்கிட்ட வரட்டும் அப்படிங்கிறது தான். முடிஞ்சால் வந்துட்டு புதுசாக நீங்கள் கஸ்டமர் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், தப்பு இல்லை. இதுவரையிலும் நான் எப்படி ஸ்டிச்சிங் கற்றுக்கிட்டேன், எப்படி கஸ்டமர் ஃபேஸ் பண்ணேன் அப்படிங்கிறது வந்துட்டு நீங்கள் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.